2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அமைந்தா 100 சட்டமன்ற தொகுதிகள், துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பதவிகளை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முன்மொழிந்திருக்கிறார் என்று அவருக்கு நெருக்கமான அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. விஜயின் சென்னை இல்லத்தில் காங்கிரஸ் பொறுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி உடனான இந்த ரகசிய பேச்சு தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரசின் தொழில் வல்லுநர் மற்றும் தரவு பகுப்பாய்வு துறைக்கு தலைமை தாங்கும் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்ததை உறுதிப்படுத்தினார். ஆனால் இந்த சந்திப்பின் விவரங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க அவர் மறுத்துவிட்டார். காங்கிரசின் உள் வட்டாரங்களின்படி இம்முன்மொழிவு தமிழக வெற்றிக் கழகம் அதிகார பகிர்வுக்கு தயாராக இருப்பதை காட்டுகிறது. அதாவது உங்களுக்கு தேவை ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதோடு உங்களுக்கு தேவை அதிக சீட்டுகள். நாங்கள் 100 சீட் தருகிறோம், அதோடு அமைச்சரவையிலும் இடம் தருகிறோம், துணை முதல்வர் பதவியும் தருகிறோம் என்று விஜய் பிரவீன் சக்கரவர்த்தியிடம் கூறியிருக்கிறாராம். இந்த சந்திப்பு காங்கிரசின் தமிழக பிரிவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதன் கூட்டணி கட்சியான திமுகவை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு நெருக்கம். அப்படி இருக்க ராகுல் காந்திக்கு தெரியாமலா இவர் சந்திப்பை நடத்தியிருப்பார்? ராகுல் காந்திக்கு தெரியாமலா பிரவீன் விஜய் சந்திப்பு நடந்திருக்கும்? வாய்ப்பே இல்லையே என்று திமுக கவலையில் உள்ளதாம். இதற்கு பதிலளிக்கும் விதமாக காங்கிரஸ் மேலிடம் திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த 5 பேர் கொண்ட குழுவை அமைச்சது. இது தற்போதைய கூட்டணியில் தங்கள் உறுதியை வெளிப்படுத்துது. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் திமுக காங்கிரஸ் கட்சி உறுதியான கோரிக்கைகளை முன்வச்சிருக்கு. கணிசமான பிரதிநிதித்துவம் கோரும் காங்கிரஸ் 3 விதமான ஃபார்முலாக்களை முன்மொழிந்திருக்கு. இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்திருக்கான். முதல்வரும் திமுக தலைவருமான mkstalin கடந்த 2 நாட்களுக்கு முன் சந்தித்தது காங்கிரஸ் குழு. தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்காக முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டணி கட்சிகளுடன் தொகுதியை பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக காங்கிரஸ் அமைத்த 5 பேர் கொண்ட குழு கடந்த புதன்கிழமை திமுக தலைமையகத்தில் முதல்வர் mkstalin சந்தித்தது. இதில் AICC பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர், மூத்த தலைவர்கள் சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஹால்வா, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே. செல்வ பெருந்தகை, சட்டமன்ற கட்சித் தலைவர் எஸ். ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றிருந்தாங்க.
காங்கிரஸ் மூன்று விதமான ஃபார்முலாக்களை முன்மொழிஞ்சிருக்காங்களாம். இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்திருக்கான். 75 சட்டமன்ற தொகுதிகள் அல்லது 40 தொகுதிகளோட அமைச்சரவை பதவிகள் அல்லது 30 தொகுதிகளோட 5 மாநிலங்களவை இடங்கள். இக்கோரிக்கையை தமிழக அரசியலில் நிலைபெறவும் திமுக கூட்டணியின் மூலம் தனது இருப்பை பலப்படுத்தவும் காங்கிரசின் திட்டத்தை வெளிப்படுத்துகிறது. 75 தொகுதிகள் காங்கிரஸை முக்கிய கட்சியாக்கும் அல்லது 40 தொகுதிகள் மற்றும் அமைச்சரவை பதவிகள் சட்டமன்ற நிர்வாக அதிகாரங்களை சமநிலைப்படுத்தும். திமுக பெரிய எண்ணிக்கையை மறுக்கும் பட்சத்தில் 30 தொகுதிகளுடன் 5 மாநிலங்களவை இடங்கள் மாற்று திட்டமாகும். திமுக தலைவர்கள் இக்கோரிக்கைகளை ஆய்வு செய்து வருகின்றனர். ஆனால் திமுக தலைவர் யாருக்கும் மேற்கண்ட 3 ஃபார்மாவிலும் விருப்பம் இல்லை. 75 தொகுதிகள் வழங்குவது காங்கிரஸ் கட்சியின் ஆதிக்கத்தை பலவீனப்படுத்தும் என்று சிலர் கருத, அதிக இடம் கொடுத்தால் நாம் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது என்று நினைக்கிறார்கள். இக்கோரிக்கைகள் கூட்டணி இத்தகைய அழுத்தத்தில் நீடிக்குமா என்ற விவாதங்களை தூண்டிவிடப்பட்டிருக்கு. மேலும் அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலில் தவெக தலைமையில் கூட்டணி அமைந்தால் NDA கூட்டணி 3வது இடத்திற்கு பின்தங்கும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து திருப்பூரில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது, தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்தா NDA கூட்டணி 3வது இடத்திற்கு தள்ளப்பட வாய்ப்பிருக்கு. இது ஏதோ எடப்பாடி பழனிசாமி மீதான கோபத்தில் நான் சொல்லலை, கள யதார்த்தத்தை சொல்கிறேன். திமுக மீது இத்தனை குற்றச்சாட்டுகள், இத்தனை போராட்டம், நகராட்சித்துறை உட்பட பல துறைகளில் ஊழல்கள், முறைகேடு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அதுபோல பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்களை நிரந்தரம் செய்கிறேன் என சொன்னார்கள். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறோம் என சொன்னார்கள். TNPSC மூலம் இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழகத்தில் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்பட்டது என்பதே தெரியவில்லை. வெளிநாட்டு முதலீடுகளின் மூலம் என்ன மாதிரியான வளர்ச்சி ஏற்பட்டது, எத்தனை தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வந்திருக்கிற, இதெல்லாம் எதுவுமே தெரியலை. தமிழக மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாத ஒரு சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முழு வெற்றியை எப்படி பெற்றது என்பதை உண்மையிலேயே திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் சுய பரிசோதனை செய்து தங்கள் கட்சி கட்டமைப்பை சரி செய்ய வேண்டும். அப்போதுதான் ஆட்சியில் இருக்கும் திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை என டிடிவி தினகரன் தெரிவிச்சிருக்காரு. மேலும் sengotaiyan போன்ற நீண்ட அனுபவம் கொண்ட அரசியல்வாதிகள் தவெகவில் சேர்கிறார்கள் என்றால் அந்தந்த கட்சிகள் தங்களை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். சில கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் கட்சிகளும் எங்களுடன் பேசி வருகிறாங்க.
உறுதியான முடிவு எடுத்த பின்னர் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். அதிமுக ஒன்றாக இருந்தால் தான் அடுத்த நூற்றாண்டுக்கும் கட்சியை கொண்டு செல்ல முடியும். தேர்தல் முடிவுக்கு பிறகாவது அதிமுகவில் மீண்டும் இணைப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கிறேன். பதவி ஆசைக்காகவும் சுயலாபத்திற்காகவும் பிளவு ஏற்படுத்தியவர்கள் அவர்களாகவே திருந்த வேண்டும். அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் பாஜக தலைவர்கள் முயற்சி செய்து வருகிறார்கள். இப்போது செய்கிறார்கள். ஒரு கட்சியில் நிலவும் பிரச்னையை சரி செய்ய மத்தியஸ்தர் தேவை. பாஜக மத்தியஸ்தம் செய்வதை நாங்கள் தவறாக பார்க்கவில்லை. திமுக அதிமுகவை அடுத்து விஜய் தலைமையில் வலுவான கூட்டணி அமைய உள்ளதாக எனக்கு செய்திகள் வருகிறது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு யாருடன் கூட்டணி என்பதை அறிந்து விடுகிறேன் என்றார் டிடிவி தினகரன்.